ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திர சகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் Periyava கர்நாடக மாநிலத்தில் ஒரு யாத்திரை போயின்னு இருக்க. அந்த யாத்திரை போயின்னு இருக்கிறப்ப ஒரு கிராமத்தின் வழியாக போகிற. அந்த கிராமத்தின் வழியாக போகிறப்ப இங்கே இருக்கிறவளை வந்து நமஸ்காரம் பண்ணுற. Periyava கொஞ்சம் ஹால்ட் பண்ணுற. அப்போ கூட வர சிப்பந்திகள் சில பேர் போய் சொல்கிறா, Periyava காலெல்லாம் குத்தி ரணமாக எடுத்து கல் முள் எல்லாம் எல்லாத்துலேயும் நடந்தது, ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு Periyava ன்னு சொன்ன உடனே Periyava அதை காதில் வாங்கிட்டு அவளை பார்க்கறாளாம், யோசனை பண்ணுறா. யோசனை பண்ணிவிட்டு Periyava இந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு வயோதிக அன்பர் அவரை கூப்பிட்டு திடீர்னு ஒரு கிராமத்தினுடைய பெயர் சொல்கிறார். ஒரு கிராமத்தினுடைய பெயரை சொல்லி இந்த கிராமம் இங்கிருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்குது அப்படின்னு கேட்குறேன். அதாவது அந்த சமயத்தில் இருக்கிற கர்நாடக மாநில கிராமத்திலிருந்து mahaperiyava சொல்லக்கூடிய கிராமத்திற்கு எவ்வளவு தொலைவு இங்கிருந்து அப்படின்னு Periyava கேட்கிறார். அதிர்ஷ்டவசமாக பார்த்தா ரொம்ப பக்கத்தில் இருக்கிற கிராமம் அது. அந்த கிராமம் பக்கத்தில் இருக்குது. என்ன விசேஷம் அப்படின்னா பாருங்க, பெரியவாளுடைய நினைவு திறன் அப்படின்னா ஞாபக சக்தி அப்படின்னா Periyava சொன்ன அந்த கிராமத்திலிருந்து ஒரு டாக்டர், அவர் பேர் நஞ்சப்பான்னு பேர். அவர் மகாபெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கார். இப்போ மடத்தோட சம்பிரதாயம் என்ன அப்படின்னா, யாரான ஒருத்தர் வர்றார், ஒரு முக்கியமான ஒருத்தர் வர்றார், அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கா, பெரியவாட்ட பேசின்னு இருக்கா, Kanchi மகான்கிட்ட பேசின்னு இருக்கான்னா பேர், ஊர், கோத்திரம், அப்பா யார், தாத்தா யார் எல்லாம் கேட்குறது வழக்கம். அதுபோல் இந்த டாக்டர் நஞ்சப்பா கிட்ட ஒரு தடவை எந்த ஊர் நீங்கள், கர்நாடகாவில் எங்கே இருக்கேள் அப்படின்னு Periyava கேட்டிருக்கா. அப்போ அவர் இந்த கிராமத்தினுடைய பெயரை சொல்லியிருக்கார். அந்த கிராமத்தின் பெயரை ஞாபகத்தில் வச்சுன்னு Periyava அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு முதியவர்கிட்ட கேட்குறார், இங்கே பக்கத்தில் தான் இருக்குது அப்படிங்கிற.
அப்படியா அப்படின்ட்டு Periyava என்ன பண்ணுறாராம், இந்த கால்கள் அதிகம் பாதிக்கப்படாத 2 சிப்பந்திகளை கூப்பிடுறார். பல பேர் காலில் சொன்ன நம்பத்தில் குத்தி கித்தி கிழிச்சு எல்லாமே நடக்க முடியாத அவஸ்தையில் இருக்கான்னு சொன்னேன் இல்லையா? அதுபோல் பாதிக்கப்படாத 2 பேரை Periyava கூப்பிட்டுட்டு Periyava சொல்கிறாளாம், இந்த கார் ஒன்று எடுத்துன்னு போயிட்டு இந்த ஊருக்கு போங்கோ, இந்த ஊர் பேரை சொல்கிறார், பக்கத்தில் தான் இருக்குது, விசாரிச்சுன்னு போங்கோ, உள்ளூர்கார வேணா ஒருத்தர் வேணால் கூட்டுக்குங்கோ, இந்த ஊரில் டாக்டர் நஞ்சப்பான்னு ஒருத்தர் இருப்பார், அவர் வீடு இதுன்னு கேளுங்கோ. இந்த நஞ்சப்பாவை போய் பார்த்து, இந்த Kanchi Maha Periyava வந்திருக்கார், இங்கே பக்கத்து ஊரில் இருக்கா, உங்களை கூட்டின்னு வர சொன்னான்னு சொல்லுங்க அப்படிங்கிற. இந்த 2 சிப்பந்திகளும் இந்த உள்ளூர்காரர் ஒருத்தர் கூட்டின்னு காரில் போகிறார். காரில் அந்த ஊருக்கு போன உடனே டாக்டர் நஞ்சப்பா வீட்டை கண்டுபிடிச்சி நஞ்சப்பா வீட்டுக்கு போய் இந்த சிப்பந்திகள் 2 பேரும் நாங்கள் மகாபெரிவாட்டேருந்து வரோம், Periyava இங்கே பக்கத்தில் இந்த ஊரில் இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ஆனந்தம். ஏன்னா 10 வருஷம் முன்னாடி பார்த்துருக்கார் Periyava தரிசனம் அவருக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. இந்த மகானுடைய தரிசனத்திற்கு பிறகு அந்த மகானை பற்றி பல நினைவுகள், பல சந்தோஷங்கள், அந்த மகானோட படத்தை வச்செல்லாம் அவர் வணங்க ஆரம்பிச்சுட்டுருக்கார். அவர்கிட்ட Periyava உங்களை வந்திருக்கார், இந்த பக்கத்து ஊரில் இருக்கார், உங்களை பார்க்கணுன்னார், உங்களை கூட்டின்னு வர சொன்னான்னு சொன்னோன்னே எப்படி இருக்கும் சந்தோஷம். இப்போ நம்மளே இருக்கோம், ஒரு பெரிய கோவில்லேருந்து ஒருத்தர் வரார், சார் உங்களை கோவில் தரிசனத்துக்காக கூட்டின்னு வர சொன்னார்னா எப்படி இருக்கும் நமக்கு? பா, நம்மளே கோவிலுக்கு போகணும்னு நினச்சோம், கோவிலுக்கு போகிறது சாதாரண விஷயம் அல்ல. ஆனால் அந்த கோவில்லேருந்தே ஒருத்தர் வந்து நம்மளை கூப்பிட்றாருன்னா பகவான் நம்மளை அழைக்கிறார் அப்படின்னு நம்ம தெளிவாகும். இப்போ இந்த டாக்டர் நஞ்சப்பா இவரை பார்த்து 10 வருஷம் ஆறுது, என்னோட கிராமத்து பேர் சும்மா பேச்சு வாக்கில் அந்த மகன்கிட்ட சொன்னேன், அவர் அதை ஞாபகம் வச்சு இன்றைக்கி என்னை கூப்பிடுறாரா அப்படின்னு ஆச்சரியப்படுகிற போது இந்த சிப்பந்திகள் சொல்கிறார், 2 பேர் போனா இல்லையா, இது போல் இங்கே யாத்திரையில் வந்தவா சில பேருக்கு கை காலெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் முள்ளுகள்லாம் குத்தி நடந்து நடந்து அவளுக்கு காலெல்லாம் கொஞ்சம் சில பேருக்கு ரணமாயிடுத்து, அவளால் நடக்க முடியல. அதுக்கு சிகிச்சை கொடுக்கறதுக்காகவும் Periyava உங்களை பார்க்கறதுக்காகவும் வர சொன்னா அப்படிங்கிற. இப்போ ஒரு டாக்டர் ஒரு இடத்துக்கு கூப்பிட்றார் அப்படின்னா டாக்டர் வெறுங்கையோடு போக முடியாது. ஏன்னா என்ன தேவைன்னு தெரியாது. இப்போ விஷயத்தை சொல்லிட்டா என்ன பண்ணுறா, அதுக்கு தேவையான மருந்துகள் ஏதான கட்டுக்கிட்டு போகணுமா, அதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் டாக்டர் எடுத்துக்கிறார், நஞ்சப்பா எடுத்துக்கிறார். எடுத்துட்டு இவாளோட புறப்படுறார், சந்தோஷமாக புறப்படுறார்.
இவாளோட புறப்பட்டு காரில் போய் mahaperiyava அந்த கிராமத்தில் ஒரு அம்மன் கோவில் இருக்குது. இந்த கிராமத்தில் போனால் இல்லையா, அந்த கிராமத்தில் அம்மன் கோவில். அந்த அம்மன் கோவில் மண்டபத்தில் மகாபெரிவாளை தங்க வச்சுருக்கா. mahaperiyava அங்கே தான் ஓய்வு எடுக்கிறார். மற்ற சிப்பந்திகள், அதாவது காலில் கொஞ்சம் பாதிக்கப்பட்டவெல்லாம் பக்கத்து தெருவில் ஒரு வைதிக அன்பர் தன்னோட வீட்டு கிரகத்தில் தன்னோட கிரகத்தில் இடம் கொடுத்து அவள்லாம் தங்க வச்சு அவளுக்கு என்னென்ன உணவு தேவையோ என்னென்ன ஆசுவாசப்படுத்திக்கணுமோ அது எல்லாத்தையும் அவருக்கு கொடுக்க ஆரம்பித்தார். இது பக்கத்து தெருவில். இந்த டாக்டர் நேராக வந்தவர் அம்மன் கோவில், அந்த கோவில் வாசலில் காரை நிறுத்துறா. ஏன்னா பெரியவாளை முதல்ல பார்க்கணுமே, வந்து அங்கே நிறுத்துறா. டாக்டர் இறங்கி விறுவிறுவிறுன்னு நேராக போய் மகானை பார்க்கிறார். பார்த்த உடனே கையெடுத்து கும்பிட்றார், சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுறார். பார்த்துட்டு பெரியவாளை பார்த்து சொல்கிறார், எனக்கு எத்தனை பாக்கியம் Periyava, நீங்கள் என்னை கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்கேள், என்னோடய பேரை ஞாபகம் வச்சுருக்கேள், என்னோடய ஊரை ஞாபகம் வச்சுருக்கேள், எவ்வளோ பாக்கியம் நான் பண்ணியிருக்கேன்னு பேசுகிற போது mahaperiyava அவரை பற்றி விசாரிக்கிறார். எப்படி போகிறது, உன்னோட தொழில் நல்லா போயின்னு இருக்கா, சௌக்கியமாக இருக்கியா எல்லாம் கேட்குறார். டாக்டருக்கு பிரமிப்பு தாங்கலை. ஏன்னா 10 வருஷம் முன்னாடி பார்த்தது, ஒரு சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் பார்த்து அப்படியே பாஸ் பண்ணி போனது, தன்னை ஞாபகம் வச்சுட்டு இவ்வளோ தூரம் கூப்பிட்றாருன்னு டாக்டருக்கு இன்னும் அந்த பிரமிப்பிலேருந்து மீண்டு வர முடியல டாக்டருக்கு. உண்மை தானே? யாரானு ஒருத்தர் நமக்கு தெரிஞ்சவா எப்போ ஒரு தடவை பார்த்தோம், ஒரு 7-8 வருஷம் பண்ணி பார்த்தோம், ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேயோ ஒரு கடத்தருவிலையோ பார்க்குறப்ப, சார் நான் உங்களை 8 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவை எக்ஸ்பிரஸில் பார்த்தேனே, நீங்கள் கூட ஈரோட்டில் இறங்கி போனேள் அப்படின்னு சொன்னால் நமக்கு எப்படி இருக்கும்? அடா ஞாபகம் வச்சுருக்காரேன்னு இருக்கும் இல்லையா? அதே போல் இங்கே இந்த டாக்டருக்கு பிரமிப்பு தாங்க முடியல. இதன் தொடர்ச்சி என்ன? நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.